சற்று முன் ஸ்டாலின் வீட்டுக்கு நேரடியாக சென்று திமுகவில் இணைந்த நடிகை கவுதமி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாது இந்தி, தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழி படங்களில் நடித்துள்ள பிரபல நடிகை கவுதமி தொலைக்காட்சி தொகுப்பாளர், ஆடை வடிவமைப்பாளர், நிகழ்ச்சி நடுவர், சின்னத்திரை நாடக நடிகை என பல அவதாரங்களை தனக்குள் வைத்திருப்பவர். அப்பொழுதே சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்ற பாட்டுக்கு ஆடி பட்டி தொட்டி வரை பிரபலமானவர். இப்படிப்பட்டவர் கமல்ஹாசனுடன் பல படங்களில் நடித்திருந்தாலும் பாபநாசம் படத்தில் நடித்தது பலருக்கும் பிடித்திருந்தது. இப்படிப்பட்ட கவுதமி இதுவரை தமிழில் புதிய வானம், நம்ம ஊரு நாயகன், குரு சிஷ்யன், ராஜா சின்ன ரோஜா, தர்மம் வெல்லும், அபூர்வ சகோதரர்கள், ராஜநடை, சீதா, வேலை கிடைச்சிருச்சு, பணக்காரன், தர்மதுரை, தேவர் மகன், செந்தூர பாண்டி, நம்மவர், ஆனஸ்ட்ராஜ், குருதி புனல், இருவர், பாபநாசம், நமது, சகுந்தலம், துப்பறிவாளன் 2 உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். இப்படி இருக்க ஏற்கனவே நடிகை கௌதமியுடன் வேலை பார்த்த அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் இணைந்து அவருடைய சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்ததாக காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதனை அடுத்து அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனை அடுத்து அழகப்பன் நீலாங்கரையில் உள்ள தனது 9 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களையும் அபகரித்து உள்ளார் என புகார் அளித்தார். இந்த வழக்கானது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்க அந்த இடத்தில் சட்டவிரோதமாக மாநகராட்சியில் இருந்து மின் இணைப்பு மற்றும் கட்டிட அனுமதி பெற்று கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாக கவுதமி நீதிமன்றத்தை நாட நீதிமன்றம் உத்தரவின் பெயரில் அந்த இடம் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நடிகை கவுதமி தனது நிலத்தில் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்ட கட்டுமானத்தை இடிப்பதற்காக அதிகாரிகள் என்ற பெயரில் சிலர் தன்னை தொடர்பு கொண்டு ரூபாய் 96,000 கேட்பதாகவும் வழக்கறிஞர்கள் என்ற பெயரில் வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து மெசேஜ் அனுப்பி தன்னை மன உளைச்சலாக்கி வருவதுடன் தன்னை மிரட்டுவதாகவும் வீட்டின் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் போஸ்டர்களும் அனுப்பி வேதனைப்படுத்துவதாகவும் தெரிவித்திருந்தார். தனக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் தன்னை மிரட்டும் நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் நேரடியாக சென்று புகார் அளித்துள்ளார் நடிகை கவுதமி. இந்த நிலையில்தான் பாஜகவில் இணைந்தும் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, அதேபோல் அதிமுகவில் இருந்தும் தனக்கு மிகப்பெரிய பதவி கிடைக்காத அதிருப்தியில் இருந்த கௌதமிக்கு இறுதியில் அவர் உயிருக்கே தான் ஆபத்து நேர்ந்துள்ளது. இதனால் கோபமடைந்த கவுதமி இனி பாஜகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் என்று முடிவு எடுத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே நேரில் சந்தித்து கவுதமி திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.